அனைவருக்கும் வணக்கம். குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல வியாழக்கிழமை குரு ஹோரையில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பரம ஏழையையும் பணக்காரனாக மாற்றக்கூடியது. இதுவரை இருந்து வந்த பண கஷ்டங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வியாழக்கிழமை குரு ஹோரை நேரத்தில் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம் வைக்கணும். கூடவே பித்தளையில் வரக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயம் வைக்கணும். ஒரு சின்ன பட்டை துண்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் நிற ஸ்கெட்ச் அல்லது பேனாவால் வசி வசி அப்படின்ற மந்திரத்தை எழுதணும். சுருள் பட்டையாக இருந்தால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கணும். இந்த மூட்டையை உங்கள் பூஜை அறையில் வைத்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து தூபம் காட்டணும். தூபம் காட்டும் பொழுது ஒன்பது முறை இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சரிக்கணும். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதும் இந்த மூட்டையை பிரித்து வெந்தயத்தை எடுத்து தண்ணீரில் ஊற வச்சு செடி வளர்த்து அதை பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்கணும். ஐந்து ரூபாய் நாணயத்தை பெருமாள் கோயில் உண்டியலில் சேர்த்துடணும். அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை வளர்பிறை வியாழக்கிழமையில் தொடங்குவது ரொம்பவே சிறப்பு. இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு ரூபத்தில் பணவரவு ஏற்படும். உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைகளும் தீரும். நல்லதே நடக்கும்.